இன்றைய இறைவார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து வரையுள்ள இறைவார்த்தைகள். பிள்ளாய், நீ ஞானமுள்ளவனாயிருந்தால் நான் மனமகிழ்ச்சி அடைவேன். உன் நாவு நேர்மையானவற்றை பேசினால் என் உள்ளம் களிகூரும். வளமுடன் இருக்கும் பாவிகளைப்போல் நீயும் இருக்க வேண்டுமென்று ஏங்காதே. ஆண்டவரிடம் எப்போதும் அச்சமுள்ளவனாயிரு. அப்பொழுது உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. பிள்ளாய், இதை கவனி, ஞானமுள்ளவனாயிரு, உன் மனத்தை நன்னெறியில் செலுத்து. குடிகாரரோடு சேராதே, பெருந்தீனியரோடு சேர்ந்து கொண்டு அவர்களைப் போல புலால் உண்ணாதே. குடிகாரரும் பெருந்தீனியரும் முடிவில் ஏழைகளாவர். உண்டு குடித்த மயக்கம் கந்தையை உடுத்தும். பெற்ற தந்தைக்கு செவி கொடு, உன் தாய் முதுமை அடையும் போது அவளை இழிவாக எண்ணாதே. மெய்மையை விலை கொடுத்தாயினும் வாங்கு, ஆனால் அதை விற்பனை செய்யாதே. அவ்வாறே ஞானத்தையும் நல்லுரையையும் உணர்வையும் விலை கொடுத்து பெறு. நேர்மையான பிள்ளைகளின் தந்தை மிகவும் களி கூர்வார். ஞானமுள்ள பிள்ளையை பெற்ற தகப்பன் அவன் பொருட்டு மகிழ்ச்சி அடைவார். நீ உன் தந்தையையும் உன் தாயையும் மகிழ்விப்பாயாக, உன்னை பெற்றவளை களிகூர செய்வாயாக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வரும் உமது மேலான அன்புக்கு இயேசுவே உமக்கு நன்றி.